மன்றலங் கொந்துமிசை எனத் தொடங்கும் திருப்பரங்குன்றம் திருப்புகழ். மன்றலங் கொந்துமிசை தெந்தனந் தெந்ததென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன்பு மிக வம்பிடும் கும்பகன தனமார்பில் ஒன்ற அம்பொன்று விழி கன்ற அங்கங் குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனை உன் சிலம்புங் கனக தண்டையும் கிண்கிணியும் ஒன் கடம்பும் புனையும் அடிசேராய். பன்றியங் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டை என்பங்கம் அணிபவர் சேயே. பஞ்சரங் கொஞ்சு கிளி வந்து வந்து ஐந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன்மலர் செறிசோலை திங்களும் செங்கதிரும் மங்குலும் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுறை பெருமாளே. உன் சிலம்புங் கனக தண்டையும் கிண்கிணியும் ஒன் கடம்பும் புனையும் அடிசேராய். திங்களும் செங்கதிரும் மங்குலும் தங்குமுயர் தென்பரங்குன்றிலுறை பெருமாளே. தென்பரங்குன்றிலுறை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹர ஹரோஹரா.